வணக்கம். அள்ளி சாப்பிட குருமா. காய்கறியெல்லாம் அள்ளி சாப்பிட்டா எவ்வளோ ருசியாக இருக்கும். நூக்கல் நிறையா இருந்ததுங்க. தோலை நீக்கி சின்ன சின்ன துண்டுகளாக நூக்கலை கட் பண்ணிவிட்டு, கேரட் ஒன்று தோலை நீக்கி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி, குடமிளகா பாதி எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ அரைப்பதற்கு கால் மூடி தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். சின்ன துண்டுகளாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரை ஸ்பூன். எல்லாத்தையும் போது 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் தட்டி எடுத்து தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. காய்கறி எல்லாத்தையுமே நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். அரைத்த விழுதையும் நம்ம குக்கரில் சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. 3 சவுண்டு வர வச்சு அப்புறமேல் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆவி அடங்கினதும் நம்ம இப்போ தாளித்தம் செய்யலாம். அடுப்பத்தை வச்சு வானிலை வச்சுட்டு ஒரு ஸ்டார், 3 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு வெங்காயம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி நம்ம தாளித்தம் செய்கிறதுக்கு இந்த பொருள் போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வர வதங்கினதும் நம்ம குக்கரில் ஆவி அடங்கினதும் அந்த குருமா, அதாவது நூக்கல் குருமா, அதை எல்லாத்தையுமே வந்து வடைச்சட்டியில் சேர்த்துடலாம். நூக்கல் குருமான்றதுக்கு இதில் நூக்கல் அதிகமாக இருக்குங்க. நான் 3 நூக்கல் வந்து இந்த குருமாக்கு நான் சேர்த்துருக்கேன். அதனால் ருசியும் அருமையாக இருக்கும். நூக்கலோட பயனையை நம்ம பார்த்துடலாம். இப்போ நல்லா கொதித்து ஆவி அடங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பச்சை வாடை போக நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. குழம்பு ரெடி ஆகிடுது. சுட கொத்தமல்லி தூவி பரிமாறுங்க. அவசரமாக எடுத்ததுனால விரிவாக வீடியோ எடுக்க முடியல. ஆனால் விரிவான விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை ஒரு முறை செய்து பாருங்கள். தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி அனைத்திற்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். நூக்கலோட பயன் பார்த்திங்கன்னா, நூக்கல் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நூக்கலில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்குது. இதனால் நூக்கல் நம்ம சாப்பிட்றதுனால புற்றுநோய், இதய நோய், மலச்சிக்கல், சர்க்கரை நோய், வாதம், மூல நோய், கெட்ட கொழுப்பு இதெல்லாம் நீக்கிறது மட்டும் இல்லை, கல்லீரல் நோயையும் குணப்படுத்தும்னு சொல்லுவாங்க. உடல் எடை குறைக்க நூக்கல் பெரும் பங்கு வகிக்கின்றது. நூக்கல் வந்து நம்ம ரெகுலராக சேர்க்கலைன்னா கூட அடிக்கடி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து இவ்வளோ பலன் தருது. ஆனால் அதில் வந்து ஒரு சில தீமைகளும் இருக்கும். என்னென்னா வயிறு உப்புசம் தரும். நூக்கல் அதிகமாக தேவைக்கு அதிகமாக சாப்பிட்டோம்னா வயிறு உப்புசத்தை கொடுக்கும். அதே மாதிரி நூக்கல் வந்து வயிறு உப்புசம் தருவது மட்டும் இல்லை, வாய்வு தொல்லையையும் கொடுக்கும். தைராய்டு இருக்கிறவங்க வந்து நூக்கல் சாப்பிடாம தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அது.